மணமணக்கும் கத்திரிக்காய் கருவாடு தேங்காய் தொக்கு. இதில் புளி கிடையாது, புளி இல்லாமல் செய்கிறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பாரம்பரியமான ஒரு சமையல். நாங்கள் எல்லார் வீட்லேயும் இந்த கருவாடு, முள் இல்லாத கருவாடு கிடைச்சா இப்படித்தான் செய்வோம். இதை எப்படி சாப்பிட்ணுன்னு கூட சொல்லியிருக்கேன். இப்போ மாங்காய் சீசனு, மாம்பழத்தை வச்சு இதை எப்படியெல்லாம் சாப்பிட்லாம், எப்படி எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு அது நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இதுக்கு முள் இல்லாத கருவாடு தான் சேர்க்கணும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன், ஒரு நாலு காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு பல் பூண்டு. இதை சுடு தண்ணியை போட்டு நல்லா நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். இந்த இது இந்த மசாலா எதுக்குன்னா, அந்த கருவாடோட ஒரு நாற்றம் இருக்கும் இல்லையா, அது இல்லாமல் இந்த மசாலா மணம் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் அதுக்காக தான் இந்த மசாலா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். சும்மா நீங்கள் மிளகா தனியாக போட்டு பண்ணும்போது அந்த கருவாடு நாற்றம் போகாது. கருவாடு பிடிக்கும், ஆனால் அந்த நாற்றம் பிடிக்கவே பிடிக்காது. அதோட ஒரு தக்காளி கட் பண்ண தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணது, இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோடைய மிளகா பொடி ஒரு ஸ்பூன், தனியா பொடி, கொஞ்சம் உப்பு, இதை சேர்த்து நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இது முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் போடுறேன், அப்புறமா நான் இறக்கும்போது கொஞ்சம் பச்சையாக நல்லெண்ணெயும் போட்டுப்பேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, அதை போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கணும், அதுக்காக ப்ரௌனெல்லாம் ஆக வேண்டாம். ஆனால் நல்லா சாஃப்டாக அந்த பாருங்கள், இந்த கருவாடை கழுவுன பாருங்கள், அந்த மாதிரி கழுவுனா அந்த நாற்றம் வரக்கூடாதுன்னு வினிகர் போட்டு உப்பு போட்டு மஞ்சப்பொடி போட்டு அவ்வளோ நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அந்த கருவாடை இதில் சேர்த்துடலாம். கருவாடு பிடிக்கும், ஆனால் அந்த நாற்றம் பிடிக்கவே பிடிக்காது. நம்ம உடம்பு ஃபுல்லாக அந்த கழுவுறப்போ நாற்றம் வந்துடும். அது இல்லாமல் செய்யணுன்னு தான் நான் நிறைய இது செய்கிறதில்ல. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். மஞ்சப்பொடியோட பச்சை வாசனைலாம் போகட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட சேர்க்கலாம், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த குழம்பும். இப்போ அந்த முருங்கைக்காய் என்கிட்ட இல்லை, உருளைக்கிழங்கு தான் இருந்தது, அதனால் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா குழம்பு வந்து கட்டியாக வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இதோட இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும், அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம்.
இதில் தான் நம்ம உப்பு போட்டிருக்கோம். கருவாடுலேயும் உப்பு இருக்கும், அதனால் உப்பு பார்த்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் பாதி இது வெந்திருக்கும், கத்திரிக்காவும் வெந்திருக்கும், இந்த உருளைக்கிழங்கும் வெந்திருக்கும். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். இது கட் பண்ணது தான், மிக்சியில் போட்டதில்லை, சாப்பரில் வச்சு கட் பண்ணது. மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் குழம்போட நல்லா சேர்ந்து வரும். இல்லாட்டி தக்காளி தனியாக வெங்காயம் தனியாக இருக்கும். இதுக்கு எல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் மேற்கொண்டு கொஞ்சம் எண்ணெயும் இதில் போட்டேன், அது பிடிக்கல, போட்டேன். இப்போ இதை ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஒரு அரை முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயில் ஒன்றும் கிடையாது, வெறும் தேங்காய் தான், முந்திரியெல்லாம் எதுவுமே சேர்க்கல, வெறும் தேங்காய் தான் அதில் போட்டுக்கலாம். இப்போ அந்த தேங்காய் தண்ணி அந்த மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜாஸ்தி தண்ணி சேர்க்கல பாருங்கள், எல்லாம் அந்த கழுவுன ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். இது மேலே கூட எண்ணெய் பிரிகிற அளவுக்கு இதை கொதிக்க வச்சுக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு கிண்ணத்தில் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காக கொண்டு கிண்ணத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுதான் கருவாடு. இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். மாங்காய், இந்த மாங்காய் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறது, நாராக இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படித்தான் சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு பாரம்பரியமான சமையல் தான். எல்லாருக்கும் எங்கள் எங்கள் வீ எங்கள் ஆளுங்க எல்லாருமே இது நிறைய பண்ணுவாங்க. நீங்களும் பண்ணுங்கள். புளி ஊற்றக்கூடாது, வெறும் தேங்காவோட நிறுத்திடணும். அப்போ தான் இந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.